பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஆதாபுல் இஸ்லாம். ஆதாப்னு என்னது? ஒழுக்கம்னு அர்த்தம். புரியுதா? இஸ்லாம்னா இஸ்லாத்தினுடைய ஒழுக்கம். சரியா? சரி, முதலாவது தண்ணீர் குடிப்பதனுடைய ஒழுக்கம். இப்போ தண்ணி குடிக்கும்போது ஃபஸ்ட்டு எப்படி குடிக்கணும்? உட்கார்ந்து நின்றுட்டு என்ன செய்யக்கூடாது குடிக்க, அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி. அடுத்து வலது கையால் தான் என்ன செய்யணும்? தண்ணீர் குடிக்கணும். புரியுதா? போட்டிருக்காங்களா? ரெண்டாவது வலது கையால் குடிக்கணும், இடது கையால் குடிக்கக்கூடாது. அது எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் சரி, வலது கையால் தான் தண்ணீர் குடிக்கணும். சரியா? சரி. மூணாவது என்ன? தண்ணீரை பார்த்து குடிக்கணும். பார்க்காம குடிச்சிடக்கூடாது. பாட்டிலில் நீங்கள் தண்ணி வச்சுருக்கீங்க, ஓப்பன் பண்ணும்போது உள்ளே பார்க்கணும். கிளாஸை நீங்கள் குடத்துலேருந்து எடுத்து குடிக்கிறீங்க, குடத்தை பார்க்கணும், கிளாஸில் பார்க்கணும். தூசி இருக்கும், வண்டு இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்குமா இல்லையா? அதனால் தண்ணி என்ன செய்யணும்? பார்த்து என்ன செய்யணும்? குடிக்கணும். சரியா? அடுத்து பிஸ்மில்லா சொல்லணும். தண்ணி குடிக்கிறதுக்குன்னா என்ன சொல்லணும்? ஆ, பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி தான் என்ன செய்யணும்? குடிக்கணும். அப்புறம் சிறு சிறு மடக்காக குடிக்கணும். புரியுதா? எடுத்த உடனே அப்படியே ஃபுல்லாக குடிச்சிடக்கூடாது. எவ்வளோ தாகமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ உனக்கு வேர்த்து விறுவிறுத்து வந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்ன செய்யணும்? தண்ணியை குடிக்கணும். நம்ம என்ன செய்கிறோம்? மடக்கு மடக்குன்னு குடிச்சிடும் பார்த்தியா, கடற்கடன்னு அப்படி குடிக்கக்கூடாது. ஒவ்வொரு மடக்காக தான் தண்ணி என்ன செய்யணும்? குடி. அப்போ தான் நம்ம குடலுக்கு வந்து தண்ணி சீராக போகும், கரெக்டாக போகும். நான் மொத்தமாக குடிக்கும்போது அப்படி குடல் போய் என்ன செய்யும்? இறங்க ஆரம்பிச்சிடும். புரியுதா? இங்கே உள்ள ஏதாவது ஃபால்ட்டு கொடுத்துரும். அதனால் வந்து தண்ணி குடிக்கும் போது எப்படி குடிக்கணும்ப்பா? சிறு சிறு மடக்காக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். புரிஞ்சுதா? சரி, அடுத்து பாருங்க, நம்ம தண்ணி குடிச்சதுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். என்ன சொல்லணும்? சரி, க தண்ணீர் குடித்த பிறகு ஓதக்கூடிய துவா மனப்பாடம் பண்ணிருக்கீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். ஆ, இந்த துவாவை என்ன செய்யலாம்? ஓதிக்கலாம். புரியுதா? ஆ, அடுத்து வந்து இப்போ தண்ணி எப்படிலாம் குடிக்கக்கூடாது, எப்படி குடிக்கணும்னு பார்த்தோமா இல்லையா? இப்போ எப்படிலாம் குடிக்கக்கூடாதுன்னா அடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் சூடான பானங்கள். அப்போ சூடாக குடிக்கக்கூடாது. புரியுதா? சூட சூடாக குடிக்கக்கூடாது. இப்போ டீ குடிக்கிறோம், ரொம்ப சூடாக குடிக்கக்கூடாது. அது மாதிரி வேறு ஏதாவது கஞ்சி குடிக்கிறோம், எதுவாக இருந்தாலும் சரி, எந்த பானங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப சூடாக என்ன செய்யக்கூடாது? குடிக்க கூடாது. மீடியமான சூடு, லே சூடில் என்ன செய்யலாம்? குடிக்கலாம். புரியுதா? அடுத்து நின்றுக்கிட்டு குடிக்கக்கூடாது. நின்றுக்கிட்டு அது தண்ணின்னு மட்டும் இல்லை, டீயாக இருக்கட்டும், ஜூஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. புரியுதா? லிக்விட் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் நின்றுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது?
குடிக்கக்கூடாது. அடுத்து பாத்திரத்தில் மூச்சு விட்டு குடிக்கக்கூடாது. அப்படின்னா என்னன்னா ஊதி ஊதி குடிக்கிறது. டீயை இப்படி ஊதி குடிப்போம் பார்த்தியா? டீயை வச்சு ஊதுவாங்கல்ல, ஊதி ஊதி குடிப்பாங்க பார்த்துருக்கியா? அது மாதிரி நம்ம நம்மளுடைய மூச்சு காற்றை வச்சு ஊதி ஊதி என்ன செய்யக்கூடாது, குடிக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்றோம், பிரியாணி முன்னாடி வந்து நிற்கிது, நமக்கு பசிக்குது, உப்பு உப்புன்னு ஊதி எடுத்து வாயில் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. சாப்பாடு எந்த எதாக இருந்தாலும் சரி ஊதி என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
சாப்பிடாதே.
அதுவாக சூடு ஆறுனதுக்கு பிறகு தான் நம்ம என்ன செய்யணும், சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
சரி, அடுத்து வந்து கால்நடைகளை போல மிருகங்களை போல ஒரே மூச்சில் குடிச்சிடக்கூடாது. புரியுதா? ஒரு கிளாஸ் தண்ணியை ஒரே மூச்சில் தான் நம்ம குடிக்கணும். மட மடக்க மடக்கா குடிக்கிறோமா? ம் அல்ஹம்துலில்லாஹ், ம் அல்ஹம்துலில்லாஹ் இப்படி குடிக்கிறோமா? இல்லை, ஒரு கிளாஸ் எடுக்கிறோம், குடிக்கிறோம், அப்படி குடிச்சிட்டு போயிடுறோம். இது எப் இது யாருன்னா ஆடு மாடு மிருகம் தான் என்ன செய்யும், எப்படி தண்ணியை குடிக்கும்.
குடிக்கணும். குடிக்கணும்.
ஆனால் நம்ம எப்படி குடிக்கணும்னா மெல்லமாக மட ஒவ்வொரு மடக்கா என்ன செய்யணும், அபராரு குடிக்கணும்.
குடிக்கணும்.
புரியுதா? சரி, அடுத்து தங்கம், கோல்டு, புரியுதா? வெள்ளி, சில்வர். தங்கம் வெள்ளி இந்த ரெண்டு பாத்திரத்திலும் எதையுமே என்ன செய்யக்கூடாது, குடிக்க கூடாது. வெள்ளி பாத்திரம் தங்க பாத்திரத்தில் ஜூஸோ டீயோ தண்ணியோ குடிக்கக்கூடாது. அது மாதிரி சாப்பிடவும் கூடாது. புரியுதா உங்களுக்கு? சரி, அடுத்து உடஞ்ச கிளாஸில் குடிக்கக்கூடாது. ஒரு கிளாஸ் உடஞ்சிருக்கு, இன்னும் வரைக்கும் அந்த ஆரஞ்சு கிளாஸ் பிளாஸ்டிக் கிளாஸ் உடஞ்சி தான் கிடக்கு, அப்படி தானே? அதுலேயே தான் என்ன செய்யறோம், எல்லாமே குடிக்கிறோம்ல, குடிக்கக்கூடாது. அந்த கிளாஸை தூக்கி தூர போட்டுறணும். புரியுதா? உடஞ்ச கிளாஸை குடிக்கக்கூடாது. அப்போ எந்த கிளாஸ் தான் குடிக்கணும்? நல்ல கிளாஸில் தான் என்ன செய்யணும், குடிக்கணும். புரியுதா? இதான் வந்து தண்ணீர் குடிப்பது, பானங்கள் அருந்துவதனுடைய ஒழுக்கம். அது டீயாக இருக்கட்டும், ஜூஸாக இருக்கட்டும், லிக்விட் ஐட்டம் எப்படி எதாக இருந்தாலும் இப்படி தான் நம்ம என்ன செய்யணும், அதை குடிக்கணும், சாப்பிடணும். புரிஞ்சா? புரிஞ்சா? ஃபாலோ பண்ணலாமா?